அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி உள்ள இஃப்தார் ஸ்பெஷல் பாருங்கள். நான் சேமியா பிரியாணி செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சேமியா பிரியாணி வந்து பிரியாணி சாப்பிட்ற ஃபீலிங்லேயே இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மெதுவடை செஞ்சுருக்கேங்க. நன்னாரி சர்பத் செஞ்சுருக்கேன். மொதல் வந்து சேமியா நல்லா வறுத்துக்கணுங்க. வறுக்கிறது தான் நமக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஒன்றொன்றும் ஒட்டாமல் இருக்கும். சேமியா குழையாமையாக இருக்கும். பொறுமையாக நம்ம வறுக்கணும். அதை சேமியாவை கொஞ்சம் நேரம் மாறணும். அந்தளவுக்கு நம்ம வறுக்கணும். ரொம்ப ஸ்லோவில் வச்சு நம்ம வறுக்கணும். அடுப்பு வந்து ஸ்லோவில் வைக்கணும். நான் ஏற்கனவே வறுத்துட்டே இருக்கிறேன். இப்போ கொஞ்சம் வறுக்கிறேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி. இப்போ சவந்துருக்கு பாருங்கள். சேமியா கொஞ்சம் நேரம் மாறி இருக்குது. அந்தளவுக்கு நம்ம வறுத்து வச்சுக்கணும். நான் இன்னொரு சட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து 50 கிராம் நெய் போடுறேன். 50 கிராம் ஆயில் ஊற்றுறேன். ரெண்டும் சேர்த்து நெய்யும் ஆயிலும் சேர்த்து 100 கிராம் இருக்கும். இப்போ பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் போட்டுடலாம். அன்னாசி பூ போட்டிருக்கேன். ஏலக்காய் கிராம்பெல்லாம் போடுறேன். எல்லாம் பிரியாணிக்குள்ளது எல்லாமே போடணுங்க அதில். ஆனால் கொஞ்சம் கம்மியாக குறைச்சி போடணும். சாப்பாட்டுக்கு போடுற மாதிரி போடக்கூடாது. பல்லாரி வெங்காயம் பெரிய சைஸ் ஒன்று வெட்டி வச்சுருக்கேன். நல்லா வதங்கட்டும். தக்காளி 2, கேரட் 1, கேப்சிகம் இருந்துச்சு அதை வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். உப்பு தேவையான போட்டு நம்ம வதங்கிக்குவோம். அப்புறம் சீக்கிரம் வதங்கும் வெங்காயம். பாதி அளவுக்கு வந்துருச்சு வெங்காயம். இப்போ வந்து கேப்சிகம்லாம் போடுறேன், கேரட்டு போடுறேன், தக்காளியும் போடுறேன். இதுவும் நல்லா வதங்கட்டும். இதுக்கு பேர் சேமியா பிரியாணிங்க. பிரியாணி சாப்பிட்ட ஃபீலிங்லேயே இருக்கும். பச்சை மிளகா 2 போடுறேன். புதினா கொஞ்சம், மல்லி கொஞ்சம் போடுறேன்.
சிக்கனும் மட்டனும் எது வேணுமோ போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து சிக்கன் போடுறேன். மட்டன் போடுறதா இருந்தாக்கா நீங்கள் வந்து மட்டனை கொஞ்சம் வேக வச்சுக்கணும். தனியாக குக்கரில் வேக வச்சு இஞ்சி பூண்டு போட்டு கொஞ்சம் வேக வச்சு வச்சுக்கணும். பாருங்கள், மிளகாத்தூள் போடுறேன், ஒரு ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கரம் மசாலா தூள் ஒரு டீஸ்பூன் போடுறேன். பெப்பர் தூள் 1.5 ஸ்பூன் போடுறேன். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன் போடுறேன். இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் போடுறேன். நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு நல்லா மணம் வரணும். தக்காளியெல்லாம் நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. சிக்கன் பாருங்கள், போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு 1/4 கிலோ இருக்கும், அது போடுறேன். தயிர் ஒரு பாக்கெட் தயிர், 10 ரூபா பாக்கெட் தயிர் ஊற்றுறேன். எல்லாம் பிரியாணிக்குள்ளது அப்படியே செய்யணுங்க நம்ம. எலுமிச்சம்பழம் ஒரு பழம் ரெண்டாக வெட்டி புழிஞ்சு விட்றேன். இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குவோம். ஏற்கனவே போட்டிருக்கோம், இப்போ கொஞ்சம் போட்டுக்குவோம். வெங்காயம் வதங்கக்குள்ள கொஞ்சம் போட்டேன். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். தண்ணி அளவு கரெக்டாக வைக்கணுங்க. இப்போ வந்து சேமியாவுக்கு வந்து கரெக்டாக வைக்கணும். ஒரு பங்கு சேமியானா வர ஒரு பங்கு நம்ம தண்ணி வைக்கணும்.
நான் சட்டி அளவுலேயே நான் வச்சுருவேன். சட்டியில் நான் சேமியா வறுத்தாலே அதே அளவுக்கு நான் பார்த்துக்குவேன், அதே அளவுக்கு நான் தண்ணி வச்சுருவேன். உங்களுக்கு அந்த மெத்தட் புரியலைனாக்கா நீங்கள் டம்ளரில் அளந்துக்கோங்க. எத்தனை டம்ளர் இருக்கோ அத்தனை டம்ளருக்கு நீங்கள் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. நான் அளந்ததுக்கு வந்து 4.5 டம்ளர் இருந்துச்சு சேமியா. நான் 4.5 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இப்போ 4.5 டம்ளர் ஊற்றிருக்கேன். இந்த சட்டி எனக்கு பத்தாத போது தெரியுதுங்க. நான் சேமியா வறுத்த சட்டிலேயே நான் வந்து திருப்பி மாற்றிக்க போகிறேன். பாருங்க, நான் சேமியா வறுத்த சட்டியில் மாற்றிக்கிட்டேன். நான் தண்ணி வந்து இந்த சட்டி அளவுலேயே தான் நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். அதே அளவுக்கு தான் சேமியா இருந்துச்சு. தண்ணி இருக்குல்ல, அந்த அளவுக்கு சேமியா இருந்துச்சு. அதே அளவுக்கு நான் இப்போ தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி கொதி வந்தோடனே நல்லா வந்து நம்ம சேமியா வறுத்த சேமியா நம்ம போட்டு நல்லா கிண்டி விடலாம். இது வந்து மெலிஸ் சேமியாங்க. இது அணில் சேமியா, அது மெலிசாக இருக்கும். கரெக்டாக ஒன்றுக்கு ஒன்று வச்சுருக்கிறேன் தண்ணி. இதே வந்து மொத்த சேமியாலாம் இருக்குது. ட்ரூ சேமியா, ஃபேவரட் சேமியாலாம் கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் சேமியா செய்கிறத பொறுத்து இருக்குது. அதுக்கு வேணால் கொஞ்சம் தண்ணி கூட போட்டுக்கோங்க ஃபேவரட்டுக்கும் அந்த ட்ரூ சேமியாக்கும். இப்போ பசு நெய் இருக்குது, அதை கொஞ்சம் போடுறேன். இப்போ தம் போட போகிறேன். நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், ரெடி ஆயிரும். கலர் போட்டு போடுறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையில்லைனாக்கா நீங்கள் போடாதீங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், திருப்பி போடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. எப்படி சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். குழையவே இல்லை பாருங்கள். தண்ணி அளவு மட்டும் நம்ம கரெக்டாக வைக்கணும்.
நமக்கு சேமியா பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது மெதுவடை செய்ய போகிறேன், அதையும் காமிக்கிறேன். இன்றைக்குள்ள இஃப்தார் ஸ்பெஷலுங்க இது. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப இதே மாதிரி செய்வீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாவு அரைச்சி வச்சுட்டேன் நான் ஏற்கனவே, வடை மாவு. இப்போ ஒரு பிளாஸ்டிக் கவரில் நான் தட்டி விட்றேன், நல்லா ஒட்டாமல் வரும். நான் கொஞ்சம் பெரிய வடையாக போடுறேங்க. நான் ஏற்கனவே வடை போடக்குள்ள எப்படி ஊற வைக்கணும், எப்படி அரிசி எந்த அளவுக்கு அரிசி நம்ம சேர்க்கணும், உளுந்து எவ்வளோ போடணும், ஃப்ரிட்ஜில் வச்சு எப்படி அரைக்கணும் எல்லாமே நான் போட்டேன், தெளிவாக போட்டிருக்கேன். அதனால் இப்போ நான் அதை போட்ட வறுக்கிறதை மட்டும் நான் சுடுறதை மட்டும் நான் காமிக்கிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் உளுந்து ஊற வச்சதை ஃப்ரிட்ஜில் வச்சு செய்யுங்க, ரொம்ப சூப்பராக வரும். ஒரு கால் மணி நேரம் ஃப்ரிட்ஜில் இருக்கணும். ஊற வச்ச உளுந்தும் அரிசியும் சேர்ந்து அந்த ஃப்ரிட்ஜில் கால் மணி நேரம் இருக்கணும். இருந்து அரைச்சி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். கொஞ்சம் சமக்காக எடுக்கணுங்க, ஏன்னா பெரிய வடையாக இருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் சொன்னோம், அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது, உள்ளக்க மாவாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ உப்பி வந்திருக்கு பாருங்கள். அடுத்த மாவையும் தட்டி விட்றேன். இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. வடைலாம் ரொம்ப சூப்பராக இருந்திருக்குங்க. நீங்கள் இதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு செய்யுங்க, ரொம்ப இந்த மாதிரி உப்பி அழகாக வரும், சாஃப்டாகவும் இருக்கும் வடை சாப்பிட்றதுக்கு.
அவ்வளோதாங்க, நம்ம எல்லாம் செஞ்சாச்சு. இன்றைக்கி வந்து இஃப்தார் ஸ்பெஷல் இதுங்க. நான் வந்து நன்னாரி சர்பத் தான் போட்டேன். ஃப்ரெஷ் ஜூஸ் போட டைம் இல்லை, நன்னாரி சர்பத்து கரைச்சிட்டேன். நம்ம போட்ட வடையும் ரெடி ஆகிடுச்சு, சேமியா பிரியாணி ரெடி ஆகிருக்கு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you for வாட்சிங்.